தமிழக வரலாற்றில் ஒரு முதலமைச்சருடைய இறுதி ஊர்வலத்தில் கண்ணீர் புகையை வீசி கூட்டத்தை கட்டுப்படுத்துகிற அளவுக்கான ஒரு சோதனை வந்துச்சுன்னா அது கர்மவீரர் காமராஜருக்குன்னு சொல்லலாம். அப்படி ஒரு மக்கள் வந்தாங்க. ஒரு வார காலம் துக்கம் அனுசரிக்கப்பட்டது. திரைப்படங்கள் எல்லாம் காட்சிகள்லாம் ரத்து செய்யப்பட்டது, படப்பிடிப்புகள் ரத்து செய்யப்பட்டது. அந்த அளவுக்கு ஒரு அவருடைய உடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சகோதரி நாகம்மாள், அவருடைய பையன் கனகவேல், அவர் தான் வந்து தீமுட்டுறார். அந்த அளவுக்கு அவருடைய இறுதி நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் அந்த அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அதிகாலையில் அவர் எழுந்திருக்கிறாரு. அதை காலை கடனை முடிச்சுட்டு அவர் குளிக்கிறாரு. அன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகைகளையுமே அவர் வந்து ஒன்று விடாமல் அவர் வந்து வாசிக்கிறாரு. வழக்கமாக அவர் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த இன்சுலின் சொல்லக்கூடிய அந்த ஊசி அதை வந்து அவர் வந்து எடுத்துக்கிறாரு. அதன் பிறகு உடற்பயிற்சிகள், கை கால அசைவுக்கு ஏற்பட்ட சில உடற்பயிற்சிகளை எல்லாம் அவர் வந்து மேற்கொள்கிறாரு. அப்போ அவருக்கு ஒரு தொலைபேசியும் வருது. இந்த மாதிரி அப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்த அவர்கிட்டேருந்து ஒரு அழைப்பு வருது, ராமச்சந்திரன் அழைப்பு வருது. இவர் உங்களை சந்திக்கணும்னு விரும்புகிறாருன்னா அப்போ மதியானத்துக்கு மேலே என்னை வந்து பார்க்க சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதன் பிறகு சட்டக்கல்வி மாணவர்களுடைய சந்திப்பு. அப்படி இருந்தாலும் கூட ஒரு கொஞ்ச காலமாகவே அவர் பொதுக்கூட்டங்களை கலந்துக்கிறத தவிர்த்தே வந்தார்.